ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
சிவகங்கை மாவட்டம் சங்கராபுரத்தில் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரை போலி ஆவணங்கள் மூலம் சுமார் இரண்டரை கோடி ரூபாய் முறைகேடு செய்ததாக ஊராட்சி துணைத் தலைவர் பாண்டியராஜன் மற்றும் அதிகாரிகள் உட்பட ஐந்து பேர் மீது லஞ்ச ஒழிப்பு போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி சுத்தம் செய்தல், கொரோனா மற்றும் டெங்கு தடுப்பு பணி, சாலை பழுது பார்த்தல், குப்பை சேகரித்தல் பணிகளில் முறைகேடு நடந்ததாக புகாரில் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.